ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி ஐம்பத்தி ஒன்பதில் KANDHAR ALANKARAM பாடல் ஐம்பத்தி எட்டு நெற்றா பசுக்கதிர் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக இசை குரலில் வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நெற்றா பசுங்கதிர் செவ்வேனல் காக்கின்ற நீலவள்ளி முற்றாத்தனத்திற்கு இனியபிரான் இக்கு முல்லையுடன் பற்றாக் கையும் வந்து சங்கிராம வேளும் பட விழியால் செற்றார்க்கினியவன் தேவேந்திரலோக சிகாமணியே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதன் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் ஐம்பத்தி எட்டு நெற்றா பசுங்கதிர் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. முதிராத பசுமையான கதிர்களை உடைய சிவந்த திணை புனத்தை காவல் புரிகின்ற நீல நிறமாகிய வள்ளி அம்மையாரின் எப்பொழுதும் முற்றாத கொங்கைக்கு இனிமையான தலைவராகி விளங்குபவர் திருமுருகப் பெருமான். கரும்பாலாகிய வில், முல்லை மலராகிய அம்பு, அம்பு கூட்டு ஆகியவற்றின் மண்ணோடு மன்மதன் வெந்து சாம்பலாகும்படி தம் நெற்றிக் கண்ணால் அழித்தவராகிய சிவபெருமானின் இனிமையான திருமைந்தரான திருமுருகப் பெருமான் தேவேந்திரலோகத்துக்கு முடி போன்றவராவார் என்ற அழகிய கருத்தை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெரும் பெருமைப்படுகிறேன். The lyrics in English now.
நெற்றா பசுங்கதிர் செவ்வேனல் காக்கின்ற நீலவள்ளி முற்றாத்தனத்திற்கு இனியபிரான் இக்கு முல்லையுடன் பற்றாக் கையும் வந்து சங்கிராம வேளும் பட விழியால் செற்றார்க்கினியவன் தேவேந்திரலோக சிகாமணியே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.